Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம வெண்டை செடியில் மறு தழைவுக்கு எப்படி விடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. பொதுவாக வெண்டை செடி ஒரு 2.5 அடி அல்லது 3 அடி உயரம் வளரும். இப்போ இதில் வளர்ந்துருக்குது பாருங்க. அது வரைக்கும் நமக்கு ஒரு ஒரு காய் வச்சுட்டு வரும். அதுக்கு மேலே 3 அடிக்கு மேலே நமக்கு காய் வைக்காது. அதோட காய்ப்பு முடிஞ்சிருச்சுன்னு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த செடியை பிடுங்கி தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஆனால் வெண்டை செடியில் நம்ம அப்படி தூக்கி எறியணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த உச்சியில் இந்த இடத்துல ஒரு காய் கூட இல்லாத நேரமாக பார்த்து பாருங்க, இந்த மாதிரி மொட்டையாயிரும். அப்போ அந்த மாதிரி ஒரு காய் கூட இல்லாத சமயம் பார்த்து இந்த இடத்த நம்ம கட் பண்ணி விட்டுறணும். வர்ற காயை கட் பண்ணிட்டு அந்த இடத்த நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இது மறுபடியும் எல்லா கணுவுல இருந்தும் நமக்கு வந்து மறுபடியும் தழைஞ்சு வந்து காய் வைக்குங்க. இந்த செடியில பாருங்க, இங்க பாருங்க, கீழே இருந்து எத்தனை கணுவு வந்திருக்குன்னு பாருங்க. இது ஒன்று, இங்க பாருங்க சைடில் இது 2, இது 3, இதுல பாருங்க பிஞ்சு வச்சு 2 பிஞ்சு வச்சிருக்குது. இதுல 2 பிஞ்சு வச்சிருக்குது. அப்புறம் பூ வச்சிருக்குது 3, இது 4, இதுல 2 காய் வச்சிருக்குது. இதுல பாருங்க, அதான் 2 காய் வச்சிருக்குது. இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மறுதலைவுல வந்து உங்களுக்கு ஒரே செடியில ஒரு 5-6 காய் ஒட்டுக்கா வரும். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வைக்கும்போது கூட ஒரு ஒரு காய் தான் நம்ம பறிக்க முடியும் ஒரு செடிக்கு. இந்த மாதிரி நீங்க கட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு செடிக்கு 5-6 காய் நமக்கு கிடைக்கும். அப்போ ஒரு 4-5 செடி நம்மக்கிட்ட இருந்ததுன்னா போதும், நமக்கு வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான வெண்டைக்காய் வந்து நமக்கு வீட்லயே கிடைச்சிரும். நீங்க வந்து இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் வெண்டைக்காய் வச்சு நீங்க பெருசானதுக்கு அப்புறமா அதை கட் பண்ணி விட்டு பாருங்க. இந்த மாதிரி அது தழைஞ்சு வந்து உங்களுக்கு நிறைய பயன் கொடுக்கும். இதை வந்து நம்ம பிடுங்கி போடாம இது ஒரு தடவை காய்ப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மீன் அமினோ அமிலம் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து அது நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு தெரியலன்னா அது பாருங்க. அது வந்து நீங்க ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி தண்ணிக்கு செடிக்கு ஊற்றிட்டு வந்தீங்கன்னா வேற எந்த உரமுமே கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு வீட்லயே ஈஸியாக தயாரிக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் அது. நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கும். இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.